எந்த ஒரு Application அல்லது விளையாட்டை வடிவமைப்பதற்கு முன்பு அதற்கான ஒரு திட்ட வரைபடத்தை நாம் கண்டிப்பாக வரைய வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் நாம் நினைத்ததை எளிதாக வடிவமைக்கவும், மாற்றங்கள் செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டால் எளிதில் அந்த வடிவமைப்பில் மாற்றம் செய்யவும் அந்த திட்ட வரைபடம் நமக்கு உதவியாக இருக்கும். நாம் வடிவமைக்கப் போகும் விளையாட்டிற்கு ஒரு கோழிக்குஞ்சு, ஒரு தர்பூசணி மற்றும் 2 ஆப்பிள் உருவங்கள் தேவைப்படுகின்றன. ஒரு ஆப்பிள் குளோனை உருவாக்கவும் மற்றொரு ஆப்பிள் விளையாட்டின் ஸ்கோரை காட்டவும் பயன்படும். நாம் பச்சை கொடியை அழுத்துவதிலிருந்து ஆரம்பிக்கலாம். அதுதான் நம் ஆரம்ப புள்ளி. பச்சை கொடியை அழுத்தியவுடன் நம்மிடமிருக்கும் எல்லா உருவத்திற்கும் நாம் வேலைகளை கொடுக்கப் போகிறோம். எந்த விளையாட்டாக இருந்தாலும் முதலில் அதன் ஸ்கோரை பூஜ்ஜியமாக மாற்ற வேண்டும். அதற்கு ஆப்பிள் ஸ்கோரின் மதிப்பை பூஜ்ஜியமாக்கலாம். அடுத்து கோழிக்குஞ்சை பொறுத்தவரை நாம் 2 வேலைகளை கொடுப்போம். முதல் வேலை, கீபோர்டில் உள்ள லெஃப்ட் அல்லது ரைட் ஆரோ கீயை அழுத்தும் போது அதனை வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாகவும் நடக்க வைக்க வேண்டும். இரண்டாவது வேலை, கோழிக்குஞ்சின் உருவத்தை காஸ்டியூம்ஸை பயன்படுத்தி மாற்ற வேண்டும். அது கோழிக்குஞ்சு திரையில் நடப்பது போன்ற உணர்வை தரும். அடுத்ததாக ஆப்பிளை என்ன செய்ய வைப்பது என்று பார்க்கலாம். பச்சை கொடியை அழுத்தியவுடன் ஆப்பிள் ஒரு வினாடிக்கு ஒரு முறை தன்னுடைய ஒரு நகலை உருவாக்கி கீழ்நோக்கி போக வேண்டும். அந்த நகல் கோழிக்குஞ்சை தொட்டால் காட் ஆப்பிள் என்ற மெசேஜை பிராட்காஸ்ட் செய்ய வேண்டும். அந்த மெசேஜை வாங்கி 2 வேலைகளை செய்ய போகிறோம். ஒன்று, கோழிக்குஞ்சை யம்மி என்று சொல்ல வைக்க வேண்டும். அதே நேரத்தில் ஆப்பிள் ஸ்கோரில் இருக்கும் மதிப்புடன் ஒன்றை அதிகரிக்க வேண்டும். அடுத்து தர்பூசணியை என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். பச்சை கொடியை அழுத்தியவுடன் தர்பூசணி ஆப்பிளை போலவே ஒரு வினாடிக்கு ஒரு முறை தன்னுடைய ஒரு நகலை உருவாக்கி கீழ்நோக்கி போக வேண்டும். அந்த நகல் கோழிக்குஞ்சை தொட்டால் சிக் ஹிட் என்ற மெசேஜை பிராட்காஸ்ட் செய்ய வேண்டும். அந்த மெசேஜை பெற்றவுடன் நம்முடைய விளையாட்டு முழுவதுமாக நின்றுவிட வேண்டும். அதன் பிறகு நீங்கள் பச்சை கொடியை அழுத்தினால் விளையாட்டு மீண்டும் முதலிலிருந்து ஆரம்பிக்கும். இதை நம் திட்ட வரைபடமாக வைத்து அடுத்த பாடத்தில் இந்த விளையாட்டை ஸ்கிராட்சில் வடிவமைக்க ஆரம்பிக்கலாம். நான் வடிவமைத்த இந்த வரைபடத்தை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்காக கொடுத்துள்ளேன். அதை தேவைப்பட்டால் நீங்கள் டவுன்லோட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு இந்த விளையாட்டை வடிவமைக்க உதவியாக இருக்கும்.